சொல்லுங்கம்மா, என்ன க களை பறிக்கிறீங்க? இது என்ன, எத்தனை நாள் ஆகுது நடவு? என்ன ஊர் நீங்களாம்? இதே ஊர் தானா? கலாங்குப்பமா இல்லை கலாங்குப்பமா? சரி சரி. எத்தனாவது களை பறிக்கிறீங்க? ஃபஸ்ட்டு களை பறிக்கிறீங்க.
எங்களுக்கு எதனா காசு போடுங்களா?
இப்போ தான் இப்போ தான் வீடியோ சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம்மா, கண்டிப்பாக பண்ணலாம்.
அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசணும். காசு போடுவீங்களா அது போடுவீங்களா கேட்பாங்க.
ஆமா, பின்ன நம்மள எடுக்கிறாங்கல்ல.
ஐயோ, நீ காசு டான்ஸ் போடு.
சொல்லுங்கம்மா, என்ன எத்தனாவது களை பறிக்கிறீங்க? இது என்ன நடவு?
இது
மிஷின் நடுவே மிஷின் நடுவே ஃபர்ஸ்ட் களை பறிக்கிறோம்.
ஆ, மிஷின் நடவா? ஆ, ஃபஸ்ட்டு எத்தனை நாள்?
எத்தனை நாள் ஆகுது?
ஆயா ஆயா போடுறாங்கல்ல,
ஏதோ ஒரு பூச்சி ஒரு
செல்லுல பாக்குறோமே யூடியூப்ல.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
பூச்சி பாரா, பூச்சி எடுப்பத்தியா? பூச்சி மகா
சொல்றேன். இல்ல அந்த அண்ணன் கிட்ட கொடுங்க பூச்சி எத்தனை மாட்டோம்.
பூச்சி
ஆ சரி.
அது அதோ அட்டை பூச்சி.
இவர் அட்டை பூச்சி எந்த பத்தி சத்யா? அது தெரியலையே
அட்டைப்பூச்சி இல்லைம்மா, வேறு ஏதோ ஒன்று.
என்ன பூச்சி. பயமா பார்க்க சொல்லு.
என்னம்மா, எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வேலை முடியுது?
ரெண்டு மணிக்கு வந்தோம்,
ரெண்டு மணிக்கு வந்தோம்,
ஓகே,
அஞ்சு மணிக்கு அனுப்புவாங்க.
அஞ்சு மணிக்கு முடியும்.
சரி.
நீங்க என்ன ஊரு?
நான் பாண்டியங்குளம்.
உங்க யூடியூப் சேனல்
நம்ம சதீஷ் செஞ்சின்னு இருக்கோம்.
சதீஷ் செஞ்சியா?
ஆ, செஞ்சுன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வரும்
நாங்க இப்ப செல்லுல பாக்கலாமா எங்களெல்லாம்?
கண்டிப்பாக. இதோ பத்து நிமிஷத்தில் போட்டுருவேன், உங்களுக்கு வரும், பார்க்கலாம்.
நம்ம வீட்டை போய் தான் பார்க்க முடியும்.
ஆ
ஏன் சத்யா, நம்ம வீட்டை போய் தான் செல்லில் பார்க்க முடியும்.
நாங்க வீட்டுக்கு போய் தான் பாக்கணும்.
ம், நானும் தான் வச்சுக்கிறேன்.
யாருன்னா பேசுங்க,
பேசுங்க நீங்க. ஏன்
போங்க.
ஆ எதனா பாட்டு மாதிரி பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும், பாடுங்க.
ஆ பட்டு என்ன பாட்டு பேசுற?
இங்க போய் யாரும் பாட்டு பாட மாட்டாங்க.
இப்ப நீ பாடின பாத்தியா?
அவங்க கூட அவங்க கூட கேளுங்க, பாட்டு வரீங்களா சாப்பிடாத வரீங்களான்னு.
என்ன நெல்லுமா ரகம்?
இது குண்டு நெல்லி.
குண்டு நெல்லா?
ஏம்மா, ஒன்று ரெண்டு மூணு நாலு எங்கம்மா போகிறோம்?
டான்ஸ் ஆடுங்க நம்ம.